Sri Sankara TV நேயர்களுக்கு வணக்கம். சுபதினம் நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. இன்னைக்கு ரொம்ப ஒரு முக்கியமான நாள், டிசம்பர் 26 வியாழக்கிழமை. ஸோ ஜென்ரலாக இந்த டிசம்பர் 26 வந்தாலே நமக்கு சுனாமி வந்தது கண்டிப்பாக நினைவு இருக்கும். 20 வருஷம் ஆகுது. I think 2004 நமக்கு அந்த சுனாமி வந்தது. கண்டிப்பாக சென்னை மக்கள் அதை மறந்திருக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். அண்ட் அழிவு அப்படிங்கிறது கார்த்திகை மார்கழி மாதங்களில் இயற்கையாகவே வர்றதுதான். இப்போ நீங்கள் தனுஷ்கோடி அழிஞ்சும் 60 வருஷம் ஆகுது. தனுஷ்கோடி 1964 December 22 Dhanushkodi அழிஞ்சது. இப்போன்னு இல்லை, அதாவது காலங்கள் உங்களுக்கு இந்த மார்கழி கார்த்திகை மாதங்களில் மழையினால, காற்றுனால, புயல்னால இந்த அழிவுகள் அப்படிங்கிறது காலங்காலமாக இருந்துகிட்டே தான் இருக்குது. இந்த அழிவுகள்லாம் ஏன் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 1000 வருடங்களுக்கு, அதாவது 1000 அமாவாசை, 1000 அமாவாசை, 1000 பௌர்ணமி கணக்கு சொல்கிறாங்க. இந்த இதில் இருக்கும் பொழுது ஒரு அழிவு இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு, ஸோ வரக்கூடிய வருடத்தில் எந்த அழிவும் இருக்கக்கூடாதுன்னு பிரார்த்தனை பண்ணிக்கலாம். இன்னைக்கு டிசம்பர் 26 அப்படிங்கிறதுனால இந்த நோட்டோட நம்ம ராசி பலனை ஆரம்பிக்கலாம். மேஷ ராசி நேயர்களுக்கு இன்னைக்கு சந்திரன் 7ஆம் இடத்துல இருக்கிறாரு. சந்திரன் மாறலை. நல்ல ஒரு ஆரோக்கியமான நாள், ஏகாதசி. ஸோ இன்னைக்கு மேஷராசி நேயர்கள் ஏகாதசி விரதம் இருக்கலாம். ஏன்னா அரிசி உணவை தவிர்க்க வேண்டும். அதனால் இன்னைக்கு ஒரு நாள் நம்ம அரிசி உணவு சாப்பிடாம ஏகாதசி விரதம் இருந்து சரணாகதி தத்துவம் பெருமாள் இடத்துல இருந்தோம்னா நமக்கு எல்லாமே கிடைக்கும். இன்றைக்கும் மேஷராசி நேயர்களுக்கு உங்களுக்கு எதுவும் பெருசாக ஒரு ப்ராப்ளமேட்டிக் டே, இதில் கேர்ஃபுல்லாக இருக்கணும் அப்படி இப்படி எல்லாம் இல்லை. நல்ல ஒரு மனசுக்கு நிறைவான நாள் தான். ஏகாதசி விரதம் இருந்தால் இன்னும் நமக்கு புண்ணியத்தை அதிகரித்து கொள்ளலாம். ரிஷபராசி அன்பர்கள், இன்னைக்கு பங்கு சந்தையில் முதலீடு பண்ணுறது நல்லது. லாபமான நாள். ஏகாதசிங்கிறதே 11வது நாள் தான், ரொம்ப லாபமான ஒரு நாள். ஸோ இந்த ஏகாதசி இல்லாமல் நமக்கு அடுத்த வர ஏகாதசி பார்த்திங்கன்னா வைகுண்ட ஏகாதசியாக இருக்கும். ஸோ ரிஷபராசி நேயர்கள் இந்த ஒரு பட்சம், இந்த ஏகாதசி ஆரம்பித்து அடுத்த நம்ம வைகுண்ட ஏகாதசி வரைக்கும் இந்த ஒரு பட்சத்துக்கு பெருமாளை வணங்குறது ரொம்ப நல்லது. விஷ்ணு சஹஸ்ரநாமம் படிங்க, ரொம்ப சிறப்பு. சின்ன சின்ன ஏதாவது தடங்கல்கள், கிரக தோஷங்கள் இருந்தாலும் விலகும். மிதுன ராசி நேயர்கள், மிதுன ராசி நேயர்களுக்கு ரொம்ப ஒரு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாள்னு சொல்லலாம். இன்னைக்கு நீங்க சந்திக்கக்கூடிய மனிதர்கள் இல்லை உங்களுக்கு ஒரு பெருமாளுடைய அனுகிரகம் அப்படிங்கிறது இன்னைக்கு நிச்சயமாக கிடைக்கும். ஸோ ஏதாவது ஒரு விதத்தில் வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றத்தை இன்னைக்கு நீங்க பார்க்க போறீங்க. அது உங்களுடைய தொழிலா இருக்கலாம், வாழ்க்கையா இருக்கலாம், இல்லை வாழ்க்கை துணையை தேடக்கூடிய ஒரு இதில் அதில் உங்களுக்கு வெற்றி கிடைக்கலாம். ஸோ இன்னைக்கு உங்களுக்கு 2025ல எனக்கு இது நான் எதிர்பார்த்துட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்றதுக்கு இன்னைக்கு ஏதாவது ஒரு விதை கண்டிப்பாக அமையும்.
கடகராசி அன்பர்களுக்கு இன்னைக்கு ஜாக்பாட் இருக்கும். எதுலன்னு பார்த்தீங்கன்னா, ஷேர்ஸில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணலாம். இல்லை ஏதாவது ஒரு விதத்தில் நீங்கள் போயிட்டு இன்றைக்கி உங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் வந்து கண்டிப்பாக இரட்டிப்பாகும். ஷேர்ஸ் வாங்குறவங்க வாங்கலாம். அண்ட் இன்னைக்கு வந்து ஒரு சுக்கிரனுடைய ஆதிக்கம் உங்களுக்கு நல்லா இருக்குது. ஸோ கடகராசி அன்பர்களுக்கு இன்னைக்கு தங்கம் வாங்குறதோ, வெள்ளி வாங்குறதோ, பூமி சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே வந்து உங்களுக்கு சாதகமான பலன்தான். ஸோ கணவன் மனைவி கொஞ்சம் லவ் அஃபேர் இல்லை கோர்ட்ஷிப்பில் இருக்கீங்க, இல்லை புதுசாக என்கேஜ்மெண்ட் ஆகிருக்கு, ரொம்ப சண்டை போடுறோம், இந்த கல்யாணம் நீடிக்கணுமா அப்படின்னு நாங்கள் நினைக்கிறோம் அப்படிங்கிறவங்க கொஞ்சம் நிதானமாக முடிவெடுப்பது நல்லது. ஏன்னா ராசியில் செவ்வாய், 7ல் சுக்கிரன், 8ல் சனி, எப்படி இருக்கும் இல்லையா? அதனால ஃபினான்ஸ் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் கான்சென்ட்ரேட் பண்ணுங்கள், பர்சனல் விஷயத்தை ஒதுக்கி வைங்க. சிம்மராசி அன்பர்களுக்கு நிறைய அலைச்சல் இருக்கும். இந்த அலைச்சல் எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, கொஞ்சம் மனசில் வந்து சின்ன சின்ன ஒரு குழப்பங்கள் இந்த மாதிரி எல்லாம் இருந்து ஒரு அலைச்சலும் சேர்ந்து வரும்பொழுது, இப்போ இந்த வேலையெல்லாம் நம்ம ஏன்டாப்பா எடுத்தோம், இதை ஏன் ஒத்துக்கிட்டோம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஃபீலிங் எல்லாம் கூட இருக்கும். பட் ஸ்டில் சிம்மராசி நேயர்களுக்கு இன்னைக்கு இந்த டே எண்டில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஹாப்பியான ஒரு டே. கன்னிராசி நேயர்கள் இன்னைக்கு காசுல கவனமாக இருக்கணும். உங்களை ஏமாற்றலாம், இல்லை உங்கள் பொருள் தொலைஞ்சு போகலாம், இல்லை உங்களை வந்து யாராவது கடனை குடு குடு குடுன்னு நொச்சு பண்ணலாம். ஸோ பணம் விவகாரத்தில் கொஞ்சம் எச்சரிக்கையோடு இருக்கணும். யாராவது எதாவது கேட்டால் கூட இல்லைப்பா என்கிட்ட காசு இல்லை அப்படின்னு நீங்கள் தாராளமாக சொல்லலாம். கன்னிராசி நேயர்களுக்கு இன்னைக்கு சற்று குழப்பமான நாளாக இருந்தாலும் தெளிவான முடிவை எடுக்க வேண்டியது உங்கள் கையில தான் இருக்கு. துலாம் ராசி அன்பர்கள், இன்னைக்கு நாள் முழுவதுமே துலாம் ராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு உற்சாகமான நாள் தான். எந்த விதமான ஒரு மனக்குறையும் இல்லை. 10ஆம் இடத்துல வந்து செவ்வாய் இருக்கிறதுனால வேலை செய்கிற இடத்துல சில சங்கடங்கள் நேரிடலாம். துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்னைக்கு வியாழக்கிழமை ஏகாதசி திதியில ஒரு நல்ல பெருமாள் ஆலய வழிபாடு, கருடனுக்கு தீபம் ஏற்றுவது நல்லது. விருச்சிக ராசி நேயர்கள், இன்னைக்கு விருச்சிக ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு உற்சாகமான நாளாக இருக்கும். பொருளாதார வளர்ச்சி அப்படிங்கிறது இன்னைக்கு புதிய வியாபார தொடக்கங்கள் வெற்றியை தரும். வியாழக்கிழமை ஏகாதசி திதியான இன்று விருச்சிக ராசி நேயர்கள் நரசிம்ம பெருமான் ஆலயம் சென்று வழிபாடு செய்யலாம். ஆரோக்கியங்கள் நல்ல முன்னேற்றம் உண்டு. தனுசு ராசி நேயர்கள், இன்னைக்கு நாள் முழுவதுமே தனுசு ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றமான ஒரு நாள். வேலை மற்றும் குடும்ப விவகாரங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாகவே அமைகிறது. எடுத்துக்கொண்ட முயற்சிகள் அனைத்தும் வெற்றியை தரும். இந்த தனுசு ராசி நேயர்களுக்கு கணவன் மனைவி ஒற்றுமை சிறப்பாக இருக்கும். பிரிந்த குடும்பங்களும் ஒன்று சேரும். புதிய வேலை முயற்சி வெற்றியை தரும்.
மகர ராசி நேயர்கள், இன்னைக்கு வியாழக்கிழமை ஏகாதசி திதியில் இந்த மகர ராசி நேயர்கள் வந்து பெருமாள் ஆலய வழிபாடு, அங்கே இருக்கக்கூடிய கருடன் மற்றும் ஆஞ்சநேயரை வழிபாடு செய்யலாம். உங்களுக்கு எந்த விதமான ஒரு மனக்குறையும் இன்றைய நாளில் உங்களுக்கு வராது. மகர ராசி அன்பர்களுக்கு பிள்ளைகளால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளுக்கும் நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். இந்த மகர ராசி அன்பர்களுக்கு நீண்ட நாளாக இருந்த கனவுகள் இன்று நிறைவேறும். வீடு, வண்டி, வாகனங்கள் வாங்கிறது மாற்றுவதற்கான முயற்சிகள் இன்று எடுக்கலாம். கும்பராசி அன்பர்கள், கும்பராசி அன்பர்களுக்கு இன்னைக்கு ஏகப்பட்ட பிரச்சனைகள், சிக்கல்கள் இதெல்லாம் இருந்ததுல ஒரு தீர்வும் தெளிவும் கிடைக்கும். கும்பராசி அன்பர்களுக்கு மனதிற்கு அமைதியான நாளாகவும் அமைகிறது. எடுத்துக்கொண்ட முயற்சிகள் அனைத்துமே உங்களுக்கு வெற்றியை தரும். நீண்ட தூர பிரயாணங்கள் ஒரு சிலருக்கு இன்று அமையும். ஒரு சிலருக்கு இன்றைய நாளில் மனதில் இருந்த குழப்பங்களுக்கும் விடை கிடைக்கும். மீனராசி அன்பர்கள், மீனராசி அன்பர்களுக்கு இன்று அலைச்சல்கள் இருக்கும். குழந்தைகளுக்காகவும் குடும்பத்திற்காகவும் இன்றைய நாளில் சில மன கஷ்டங்களோ மன சங்கடங்களோ ஏற்படலாம். உத்திரட்டாதி ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று சந்திராஷ்டம தினமாக அமையுது. உங்கள் குழந்தைகளிடத்தில் வாக்குவாதங்கள் இல்லாமல் பார்த்து கொள்ளலாம். இன்று ஏகாதசி திதியில் பெருமாள் ஆலய வழிபாடும் மற்றும் பெருமாளுக்கு இன்று துளசி மாலை சாற்றுவது உத்தமம். 12 ராசிகளுக்கு உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். இன்னைக்கு ஏகாதசி திதியில எந்த பெருமாளை வழிபட்டால் நமக்கு ஒரு நல்ல பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். இன்னைக்கு நமக்கு இந்த ஏகாதசி திதியில திருவள்ளூர் பெருமாளை பற்றி பேச சொல்லியிருக்கிறாங்க. எவ்வுள் கிடந்தான் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பெருமாள், இந்த புராண கதை என்ன அப்படின்னு பார்த்தா, இது கிட்டத்தட்ட ஒரு 2000 வருடம் பழமை வாய்ந்த ஒரு கோவில். அண்ட் இந்த கோவில்ல வந்து பெருமாள் வந்து சயன திருக்கோலம். இந்த ஆலயத்தினுடைய பெருமை என்ன அப்படின்னு கேட்டால், பெருமாளுக்கு வந்து திருமஞ்சனம் கிடையாது. இங்கே வந்து மூலவருக்கு வந்து எப்பொழுதுமே தைலம் தான் சாத்துறா. அந்த தைலம் வந்து ரொம்ப ஒரு வாசனை மிகுந்த ஒரு தைலம். ஸோ இந்த எவ்வுள் கிடந்தான்னு சொல்லக்கூடிய இந்த பெருமாளும் கனகவல்லி தாயார் இங்கே 108 திவ்ய தேசங்களில் ஒரு திவ்ய தேசம். அதோட சேர்ந்து இது தேசிகர் வந்து இந்த பெருமாளை பற்றி வந்து பாடியிருக்கிறாரு. ஆழ்வார்களும் பாடிய ஸ்தலம் இந்த திருவள்ளூர். இந்த கோவிலினுடைய விமானம் வந்து விஜயகோடி விமானம்னு சொல்றது. அண்ட் இந்த கோவிலினுடைய தீர்த்தம் வந்து ரொம்ப ரொம்ப விசேஷம். கங்கையை விட மிக விசேஷமான ஒரு தீர்த்தம் இது அப்படிங்கிறது. இந்த ஹிருதபதானி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த தீர்த்தம் வந்து அந்த தீர்த்தத்தை பத்தி நினைத்தாலோ இல்லை அந்த இடத்துக்கு போனாலோ நம்மளுடைய பாவங்கள் தீரும் அப்படிங்கிறது அந்த தீர்த்தத்தினுடைய மகிமை. ஒரு முனிவர் வந்து சாலிஹோத்திரர் அப்படிங்கிற முனிவர் வந்து இந்த குளக்கரையில தான் தபஸ் பண்றார். அவர் ஒரு வருடம் அந்த தை மாதம் வந்து அவருடைய தபஸ் முடிச்சு அவர் வந்து சாப்பிட்றதுக்காக அன்னதானம் எல்லாம் பண்ணிட்டு கடைசியில் அவர் சாப்பிடணும் அப்படிங்கும் பொழுது ஒரு பிராமணன் வந்து அதை வாங்கி சாப்பிட்றார். ஸோ இவர் சாப்பிடலையா, திரும்பவும் தபஸ ஆரம்பிக்கிறார். இப்படி சில வருடங்கள் போகும் பொழுது அவர் ஒரு முறை அவர் சாப்பாடை வந்து அன்னதானம் பண்ணி அதை பெருமாளை தான் ஒவ்வொரு வருடமும் பெருமாளை தான் வந்து வாங்குறார். அன்றைய நாளும் அந்த பெருமாள் வந்து அந்த பிரசாதத்தை வாங்கி சாப்பிட்டு அந்த இப்போ நம்ம பார்க்குறோம் இல்லையா மூலவர் சன்னதி, ஆதிசேஷன் மேலே அப்படியே அவர் வந்து ஒரு 15 அடி நீளம் பெருமாளினுடைய அந்த திருவுருவம் அப்படியே அவர் சயனிச்சுக்கிறார். அவர் சாப்பிட்ட உடனே கேட்குறார், நான் எவ்வுள் நான் போய் படுத்துக்கட்டும் அப்படின்னு கேட்குறார். எனக்கு இடம் கொடு படுத்துக்க அப்படின்னு. இவ்வுள்னு அந்த சாலிகோத்திரர் சொல்ல பெருமாள் அங்கே அவருக்கு காட்சி கொடுக்குறார். அப்புறம் அவர் சாலிகோத்திரர்கிட்ட கேட்குறார், உனக்கு என்ன வரம் வேணும் கேளு அப்படின்னு. இங்கே வரக்கூடிய பக்தர்களுக்கு நீங்கள் இதே போல் சேவை சாதித்து அவங்க கேட்ட வரத்தை கொடுங்க அப்படின்னு சொல்கிறார். ஸோ இந்த ஆலயத்தில் நமக்கு முக்கியமாக பார்த்தீங்கன்னா 3 அமாவாசை தொடர்ச்சியாக அங்கே போய் அந்த குளத்தில் இருக்கக்கூடிய தீர்த்தத்தில் நம்ம ஸ்நானம் பண்ணலாம். இப்போல்லாம் நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ். ஸோ குளத்துல வந்து உப்பும் வெல்லமும் கரைக்கிறது அங்கே வந்து ரொம்ப விசேஷம். உடம்புல இருக்கக்கூடிய மருக்கள், கட்டிகள் இது எல்லாமே வந்து கரையும்னு 3 அமாவாசை தொடர்ந்து அந்த பெருமாளை போய் சேவிச்சோம் அப்படின்னா அவளுக்கு எல்லா விதமான வியாதிகளும் தீரும். அதனால அவர் வந்து வீரராகவ பெருமாள். இந்த பப்பளி துப்பட்டி போடுறதுங்கிறது அங்கே கோவில்லையே தான் நம்ம 300 ரூபாய் கட்டி போடணும். இது வெளியில எங்கேயுமே வந்து விற்க மாட்டாங்க. ஸோ பெருமாளுக்கு வந்து அது ஒரு சிறப்பான ஒரு ஷால், அதை வந்து அங்கே வந்து போடுவாங்க. அண்ட் பவித்ர உற்சவம் இங்கே ரொம்ப விசேஷம் இந்த கோவிலில். அண்ட் எல்லா பிரம்மோற்சவங்களும் அங்கே ரொம்ப விசேஷமாகவே நடக்கும். ஸோ திருமிழிசை ஆழ்வாரும் இந்த பெருமாளை வந்து பாடியிருக்கிறாங்க. ஸோ திருமிழிசை போயிட்டு அங்கே ஆழ்வாரை சேவிச்சுட்டு அடுத்த திருவள்ளூரும் நம்ம போய் சேவிச்சோம்னா அதுவும் ஏகாதசியில நமக்கு எல்லா விதமான பாவங்களும் தீர்ந்து நமக்கு கண்டிப்பாக நம்ம இறந்த பிறகு வைகுண்ட பிராப்தம் என்பது உண்டு. என்ன நேயர்களே, இன்றைய சுபதினம் அனைவருக்குமே ரொம்ப பயனுள்ளதாக அமைந்திருக்கும். மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.